ஞான சித்தி விநாயக மூர்த்தி கி ஜெய். ஞானானந்த சத்குரு மகாராஜ் கி ஜெய். ஹர ஹர நம பார்வதி பதயே. ஹர ஹர மகாதேவ. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. தத்து மூதையில் மூன்றும் தழல் எழ, தத்து மூதையில் மூன்றும் தழல் எழ முத்து மூரல் முகிழ்த்த நிராமய சித்து மூர்த்தி தல் தாளினை சேர் அறுபத்து மூவர், சித்து மூர்த்தி தல் தாளினை சேர் அறுபத்து மூவர் பாத மலர் போற்றுவார். அறுபத்து மூவர் பாதமலர் போற்றுவாம். சித்துமூர்த்தி தன் தாளினை சேர் அறுபத்து மூவர்தம் பாத மலர் போற்றுவார். புழியர்கோன் வெப்பொழித்த புகலியர்கோன் கழல் போற்றி, ஆழிமிசை கண்மிதப்பில் அணைந்த பிரானடி போற்றி. வாழி திருநாவலூர் வன்தொண்டரு பதம் போற்றி, ஊழிமலி திருவாதவூரர் திருத்தாள் போற்றி, ஊழிமலி திருவாதவூரர் திருத்தாள் போற்றி, ஊழிமலி திருவாதவூரர் திருத்தாள் போற்றி. திருச்சிற்றம்பலம். திருநின்ற செம்மையே செம்மையாகக் கொண்ட திருநாவுக்கரையங்கள் அடியார்க்கும் அடியே பெருநம்பி குலச்சிறைதன் அடியார்க்கும் அடியேன் பெருமிழலை குறும்பர்க்கும் பேயார்க்கும் அடியேன் பெருமிழலை குறும்பர்க்கும் பேயார்க்கும் அடியேன். ஒரு நம்பி அப்பூதி அடியார்க்கும் அடியேன். ஒலிபுணல் சூழ் சாத்தமங்கை நீல நக்கற்கு அடியேன். அருநம்பி நமி நம்பி அடியார்க்கும் அடியேன். ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்காளே. ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்காளே. திருச்சிற்றம்பலம். திருத்தொண்ட தொகை அப்படிங்கிற அற்புதமான பாடல் தொகுப்புல அறுபத்தி மூணு நாயன்மார்களுடைய பெருமையும் அவருடைய அடியார்களுக்கெல்லாம் நான் அடியேன் அப்படின்னு சொல்லி திருவாரூர் கஷேத்திரத்துல சுந்தரமூர்த்தி சுவாமிகள் ஒரு அற்புதமான ஒரு பதிகம் திருத்தொண்ட தொகை. அந்த திருத்தொண்ட தொகை அப்படிங்கிற இந்த பதிகத்தையே மூல நூலாக கொண்டுதான் சேக்கிழார் பெருமான் பெரிய புராணம் அப்படிங்கிற விரித்த நூல்ல அறுபத்தி மூணு நாயன்மார்களுடைய பெருமையும் எடுத்து ஓதி அதை சிதம்பரம் கஷேத்திரத்துல நடராஜ பெருமானுடைய திருவடிக்கு முன்னாடி அதை அரங்கேற்றம் செய்து சிவபெருமானுடைய அனுகிரகத்தை அடியார்கள் சரித்திரத்தை கேட்கறது மூலம் நான் பெறத்துக்கு சிவபெருமானுடைய அனுகிரகம் சுலபமாக எப்படி பெறலாம் அப்படின்னா அடியார்கள் சரித்திரத்தை காதால கேட்கணும். அறுபத்தி மூணு நாயன்மாருடைய சரித்திரத்தை காதால கேட்கணும். மும்மலங்களும் முப்புறங்களாக இருந்த போது அவையெல்லாம் ஓர் அம்பினால எய்து அவையெல்லாம் பொடி பொடியாக்கி அவையெல்லாம் சாம்பலாக்கினார். புராரி அப்படிங்கிற பேருடைய எம்பெருமான் அவர் தேவர்களுக்கெல்லாம் தேவரான மகாதேவர். அவருடைய அடியார்கள் பெருமையை வாக்காலேயே சொல்ல முடியாது. அப்படிப்பட்ட அறுபத்தி மூவருடைய பாதமலரை போற்றுவோம்னு முதல்ல காஞ்சி புராணத்துல இருக்கிற பாடலை பாடினோம். அப்படி இன்னைக்கு ஆவணி மாசம் அற்புதமான அனுஷ நட்சத்திரம், ஆவணி அனுஷம். இந்த நட்சத்திரம் குலச்சிறை நாயனார் அப்படிங்கிற நாயன்மாருடைய குரு பூஜை. சைவத்துல மூன்று அமைச்சர்களை பத்தி பெருமையாக பேசப்படும். முதல் அமைச்சர் யாரு? பாண்டிய மன்னனுக்கு அமைச்சராக இருந்த மாணிக்க வாசகர் திருவாத ஊரர் அப்படிங்கிற பேர்ல இருந்தவர் தான் பின்னாடி சிவபெருமானுடைய பேரருளை பெற்று மாணிக்க வாசகரானார். அடுத்தது யார் அப்படின்னா, அவருடைய பெருமை பெரிய புராணத்துல இல்லைனாலும் அவர் காலத்துக்கு முற்பட்டவர் அப்படின்னு இந்த இவ்வளவு பின்னாடி வந்த அடியார்கள் எல்லாரும் சொல்றது அதான், காலத்துல முற்பட்டவர். அதனால அவர் இந்த அறுபத்தி மூணு நாயன்மார்களுடைய வரிசையில் அவர் வரல, அதுக்கு அடங்காத பக்தி உடையவர் அப்படின்னு அவரை உயர்வாக கருத கருதப்படுறார், உயர்வாக கருதப்படுறார். அடுத்ததாக யார் அப்படின்னா குலச்சிறையார். சமண மன்னனான பாண்டிய மன்னன், அவன் பின்னாடி அவனுக்கு பேர் என்ன அப்போ அப்படின்னா சமண மன்னனாக இருந்த போது கூன் பாண்டியன். அவனுக்கு பின்னாடி என்ன பேர் வந்ததுன்னா நின்ற சேர் நெடுமாறன்னு அவனை அறுபத்தி மூணு நாயன்மார்கள்ல ஒருத்தராக ஆக்கினது ஒரு பெரிய சரித்திரம். அந்த மன்னனுக்கு சமணனாக இருக்கிற போதே அமைச்சராக இருந்த, சைவ நெறியிலிருந்து பிறழாத அமைச்சராக இருந்தவர் இந்த குலச்சிறையார். இவருக்கு இவருடைய மனநிலைக்கு ஒத்து போறது போல இருந்தவர் யாரு அப்படின்னு ஆச்சரியமா இருக்கு. இந்த கூன்பாண்டியனுடைய மனைவி பட்டத்து ராணியான மங்கையர்க்கரசி. அவ மதுரைக்கு ராணி. ஆனா மனதுல என்ன ஏக்கம் இருக்கு அப்படின்னா, இந்த குலச்சிறையாருக்கும் இந்த பாண்டிய மன்னனுடைய மனைவியான மங்கையர்க்கரசிக்கும் என்ன ஒரு பெரிய குறை இருக்கு அப்படின்னா, சமன் நெறியானது மதுரைய அப்படியே ஆக்கிரமிச்சிருக்கு. என்ன காரணம் அப்படின்னா, மன்னன் சமன் நெறிய கைகொண்டு வேத நெறிக்கு புறம்பாக எல்லா செயல்கள்லையும் ஈடுபடுற அமணர்களுடைய சமணர்களுடைய பேச்சை கேட்டுட்டு ராஜ்யத்தை நடத்தலாம். இந்த நிலை மாறணும். எங்கு பார்த்தாலும் வேத ஒலி மிகுத்து இருக்கிற இந்த மதுரை நகரம், எங்கு பார்த்தாலும் அடியார்கள் எல்லாரும் சாறை சாறையாக அந்த மதுரையில இருக்கிற மாட வீதிகளை எல்லாம் பிரதட்சணம் பண்ணிட்டு இருக்கிற மதுரை நகரம், அங்க உடையில்லாத சமண அடியார்கள் எல்லாம் அப்படி உலா வர்றான். வேத நெறி குன்றி போயிருக்கு, வேள்விகள் செய்ய முடியல. என்ன காரணம் அப்படின்னா, மன்னன் சமண நெறிப்படி இருக்கான், இவனை மாத்தன். அப்படி தென்பாண்டி நாட்டுக்கு வந்த பெரும் பழிய தீர்க்கறதுக்காக அவதாரம் பண்ண மங்கையர்க்கரசி அப்படிங்கிற அரசிக்கு துணையாக இருந்து காழி மன்னரான திருஞான சம்பந்தரை வரவேற்று பாண்டி நாட்டுக்கு கொண்டு வந்த பெருமை இந்த குலச்சிறையாருக்கு. அந்த பெருமையினால, சிவபக்தியால, சிவனடியார்களுக்கு அவர் செய்த சேவையால, தொண்டால் திருஞான சம்பந்தரை இந்த மதுரை மாநகருக்கு அழைச்சிட்டு வந்த பெருமை குலச்சிறையாருக்கும் மங்கையர்க்கரசிக்கும் சாரும். அதனாலே அவளுடைய பெருமையெல்லாம் மிக பெரிதாக பேசப்படுறது. சைவத்துல இவர்கள் போல அடியார்கள் யாரும் கிடையாது. இதனால அறுபத்தி மூணு நாயன்மார்கள்ல சிறந்தவராக இருந்த குலச்சிறையார் இருந்தார். அவதாரம் பண்ணது மணமேல்குடி அப்படிங்கிற கடற்கரை கிராமம் பாண்டிய நாட்டுல இருக்கு. அந்த ஊரை சேர்ந்தவர் மணமேல்குடியில இருக்கிற வேளாளர் குடியில அவதாரம் பண்ணவர் அமைச்சு அமைச்சர் அமைச்சருக்கு உள்ள படிப்பு படிச்சவர். அதனால இரண்டாவதாக சொல்லப்படுற பெரிய அமைச்சராக கருதப்படுறவர் குலச்சிறையார். மூன்றாவதாக இந்த பெரிய புராணத்தை நமக்கு அனுகிரகம் பண்ண சேக்கிழார் பெருமான். இவர் அனபாய சோழனுக்கு அமைச்சராக இருந்து அனபாய சோழனுக்கு அறிவுறுத்தி அவகதையெல்லாம் கேட்காத சிவகதையை காதால கேளு அப்படின்னு சொன்னதுனால அனபாய சோழன் இவருடைய அறிவு புலமைய தெரிஞ்சுட்டு இவர்கிட்ட அந்த அறுபத்தி மூணு நாயன்மார்களுடைய பெருமையும் வச்சனமாக கேட்டு இவையெல்லாம் பலகாலம் நமக்கு பெருமை சேர்க்கிற பாடல்களாக நீங்களே அனுகிரகம் பண்ணி தரணும்னு அவரை பிரார்த்தனை பண்ண சேக்கிழார் பெருமான் சிதம்பரத்துக்கு வந்து நடராஜ பெருமானுடைய பேரருளால உலகெல்லாம் உணர்ந்து ஓதற்கரியவன் அப்படிங்கிற வாக்கியத்தை சிவனுடைய திருவருளாலேயே பெற்று அசரீரியாக சிவபெருமான் தான் எடுத்து கொடுக்கிறார் உலகெல்லாம் அப்படிங்கிற வாக்கியத்தை. அந்த வாக்கியத்தை கொண்டு அமையப்பெற்ற பெரிய புராணத்துல குலச்சிறையாருடைய பெருமை பெருநம்பி குலச்சிறைதனடியார் குமடியே. பெருநம்பி ரொம்ப பெரியவர். அமைச்சர் அப்படின்னா எப்படி இருக்கணும் அப்படின்னா, ஏதோ ராஜா சொல்றதெல்லாம் கேட்டுட்டு தலையாட்டின்னு இருக்கிறவன் அமைச்சன் இல்ல. ராஜாவுடைய தவறுகளை எல்லாம் சுட்டி காட்டி அவனை நல்நெறிப்படுத்துறதுக்கு உள்ளவனா இருக்கணும் வந்து அமைச்சர். அப்படி ஒரு அமைச்சராக இருந்தவர். நான் மனசு எப்படி இருக்கு அப்படின்னா ரொம்ப கனிந்த மனதாக இருக்கு. சிவனடியார்கள் எங்கிருந்தாலும் அவரை அவளெல்லாம் போய் தரிசனம் பண்ணுவார். சிவனடியார் திருவடியில வந்து விழுந்து வணங்குவார். முதல்ல சிவனடியாரை பார்த்தவொடனே அமைச்சருங்கிற ஒரு மிடுக்கோட இருக்க மாட்டார், முதல்ல வணங்குவார். அவர்களுக்கு சிவனடியார்கள் எல்லாம் கூட்டம் கூட்டமா எங்கேயா வராள்னா அவளுக்கு உணவு வசதி தங்கறதுக்கு இடமெல்லாம் செய்து கொடுப்பார்.
அப்படி இவருடைய பெருமை பேசப்படும். Guru லிங்கம் சங்கமம் அப்படிங்கிற மூன்று வழியில சிவபெருமான வழிபடலாம். குருவாக சிவபெருமான வழிபடலாம். எப்படி அப்படின்னா, மாணிக்கவாசகருக்கு குருவாகவே வந்தார், சுந்தரமூர்த்தி நாயனாருக்கு குருவாகவே வந்தார். அது Guru. லிங்கம் அப்படின்னா கோவில்ல இருக்கிற ஆலயத்துல இருக்கிற லிங்க திருமேனியே எம்பெருமான் அப்படின்னு வழிபடுறது. சங்கமம் அப்படின்னா என்னது அப்படின்னா சத்சங்கத்தை நாடி போடுறது போறது. எங்க அடியார்கள் இருக்காலும் அங்க அவளை நோக்கி போறது. அப்படி குலச்சிறையாரும் மங்கையர்க்கரசியாரும் இந்த நாட்டுல சமன் மிகுத்து பெரிய பழி இந்த பாண்டியன் பேர்ல வர்றது அப்படிங்கிறத இதை போக்குறதுக்கு என்ன வழி அப்படின்னா, ஒரு மகானுடைய திருவடி இங்க படம், அவதார புருஷனுடைய திருவடி இந்த நாட்டுல பட்டுடுத்துனா அப்புறம் இங்க இந்த வேத நெறிக்கும் வேள்விக்கும் எந்த குறைபாடும் இருக்காது. எங்கு பார்த்தாலும் நம பார்வதி பதையே ஹரஹர மகாதேவான்னு கோஷம் வர வேண்டிய இந்த மதுரையில சமண மக்கள் எல்லாரும் சமண மதத்தை சேர்ந்தவர்கள் எல்லாரும் அங்கும் இங்கும் அலை அலைஞ்சிட்டு இருக்கா, திரிஞ்சுட்டு இருக்கா. மன்னனும் அறிவு கட்டு சமன் நெறியில இருக்கானே, சைவ மதத்துக்கு இவன் திரும்பணுமேனு உபகாலம் பிரார்த்தனை பண்ணா. அப்படி பிரார்த்தனை பண்ற நேரத்துல அவளுக்கு தோன்றிடது, இந்த பாண்டிய நாட்டுக்கு எல்லையில இருக்கிற வேதாரண்யம் அப்படிங்கிற கஷேத்திரத்துல திருநாவுக்கரசரும் திருஞான சம்பந்தர் ரெண்டு பேரும் அடியார்களோட வந்து தங்கியிருக்காங்கிறது ஒற்றர்கள் மூலமா தெரிஞ்சுக்கிறான். ஒற்றர்களை அனுப்புறான். அவளை பிரார்த்தனை பண்ணி அங்கிருந்து வர சொல்லு, அவளை வர வைக்கணும். எப்படி அப்படின்னா வரவேற்கணும் அப்படின்னு ஒற்றர்களை எல்லாம் வேண்டி அனுப்புறான். அப்போ திருஞான சம்பந்தரும் திருநாவுக்கரசரும் வேதாரண்யம்ங்கிற கஷேத்திரத்துல ரொம்ப காலம் மூடி இருந்த கதவை திருநாவுக்கரசர் திறந்தார். திருஞான சம்பந்தர் மூடி லீலைகள்லாம் பண்ண சமயம். அந்த நேரத்துல போய் பிரார்த்தனை பண்ணிக்கிறார், எங்களுடைய திருவடி இந்த சமன் மிகுந்த பாண்டிய நாட்டுல உங்கள் திருவடி படனம். மன்னன் மக்கள் எல்லாம் வேத நெறி பிறழ்ந்து வேறு ஒரு நெறியில இருக்கா, அவெல்லாம் சைவ நெறிக்கு திரும்பணும்னு பிரார்த்தனை பண்ண திருஞான சம்பந்தர் அங்க சங்கல்பம் பண்றார். நான் மதுரை மாநகரத்துக்கு போக போறேன், அடியார்களோட போக போறேன், அங்க இருக்கிற சோமசுந்தர கடவுளை தரிசனம் பண்ண போறேன். அது மட்டும் இல்ல, எல்லா விதமான வாதங்களையும் செய்து வேத நெறியே சிவநெறியே உயர்ந்தது அப்படிங்கிறத ஸ்தாபிக்க பண்ண போறேன். அது மட்டும் இல்ல, அங்கு கூன்பாண்டியனாக குனிந்து கொண்டிருக்கிற கூன் விழுந்த முதுகோட இருக்கிற பாண்டியனை நிமிர வைக்க போறேன். அவனுடைய திருநெற்றியில திருநீர் பூச வைக்க போறேன். இதெல்லாம் பின்னாடி நடக்க போறது. ஆனா திருஞான சம்பந்தர் அங்கேயே அந்த சங்கல்பத்தை பண்ணிட்டே கிளம்பிட்டார். காலமும் நேரமும் நமக்கு சாதகமா இல்லையே அப்படின்னு திருநாவுக்கரசர் சொல்ற போது இந்த கோளறு பதிகம் அப்படிங்கிற பதிகத்தையும் பாக்கால பாடி வேயுரு தோழிபங்கன் விடமுண்டகண்டன் மிக நல்ல வீணு தடவி மாசரு திங்கள் கங்கை முடிமேல் அணிந்து என் உளமே புகுந்ததனால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி பாம்பிரண்டும் உடனே ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே அப்படிங்கிற பதிகத்தையும் பாடி திருநாவுக்கரசர் சமாதானம் பண்ணி அடியார்களுக்கு என்ன கோள்களாலும் நாளாலும் என்ன ஒரு குறைபாடு வந்துட போறது, எல்லா நாளும் நல்ல நாளே, எல்லா கோள்களும் அடியார்களுக்கு அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பி பாண்டிய நாடு வந்து அடைந்தார். அவர் அடைய வர்றதுக்கு முன்னாடியே சமணர்களுக்கெல்லாம் தீய கனவு ஏற்பட்டுதான். மங்கையர்க்கரசியாருக்கு சுப கனவுகள்லாம் வந்துதான், சுப சின்னங்கள்லாம் தெரிஞ்சுதான், சுப சகுனம் தெரிஞ்சுதான். அப்படி அங்கு வந்து அந்த எல்லையில இதோ இங்கு பெரிய கோபுரமாக தெரியறதே, அந்த கோபுரம் மீனாட்சி சுந்தரேஸ்வரர் ஆலயத்து கோபுரம் அப்படின்னு அடியார்கள்லாம் காமிச்ச போது அந்த பத்து வயது குழந்தை நிரம்பிய குழந்தையான திருஞான சம்பந்தர் அற்புதமான பதிகம் பாடி குலச்சிறையார் பேரையும் மங்கையர்க்கரசி பேரையும் சொல்லி அதிக அற்புதமான ஒரு பதிகத்தையும் மதுரை நகரத்து எல்லையிலிருந்தே பாடினார் அப்படிங்கிறது பெரிய. மங்கையர்க்கரசி வளவர்கோன் பாவை வரிவளை கைவதமானி பங்கையச் செல்வி பாண்டி மாதேவி பணி செய்து நாள்தோறும் பரவ பொங்கழல் ஒருவன் பூதநாயகன் நால் வேதமோ பொருள்களும் அருளி அங்கையற்கண்ணி தன்னோடும் அமர்ந்த ஆலவாயாவதும் இதுவே, ஆலவாயாவதும் இதுவே. இதுதான் திருவாலவாய். அங்கையர்கண்ணியோட சிவபெருமான் நால் வேதமும் பொருள்களும் அருளி அங்கையர்கண்ணி தன்னோடும் அமர்ந்த ஆலவாய் அப்படிங்கிற கஷேத்திரம். இந்த கஷேத்திரத்துல இருந்து அனுகிரகம் பண்ற எம்பெருமானுக்கு மங்கையர்க்கரசியார் சேவை பண்றா, குலச்சிறையார் சேவை பண்றா. அப்படி பெருமை வாய்ந்த இந்த கஷேத்திரத்தை நான் பார்க்க வரேன்னு வந்து அந்த தலத்துல இருக்கும் பொழுது சமணர்கள் எல்லாம் இவருடைய பெருமையை அறிந்து இவருடைய குடிலுக்கு நெருப்பு வைக்க மந்திரங்களால இவரை ஒண்ணும் பண்ண முடியல. ஏன்னா மந்திரத்துக்கெல்லாம் உயர்ந்த மந்திரமான பஞ்சாட்சர மந்திரத்தை ஓதிண்டே இருக்கிற அடியார்களோட இருக்கிறவர், வாய் நிறையாக தீந்தமிழ் பா பதிகங்களை பாடிண்டே இருக்கிறவரை என்ன பண்ண முடியும் மந்திரங்கள்ல? அதனால குறுக்கு வழியில இவருக்கு தீங்கு இழைக்கணும்னு நினைத்தவர்கள் இவர்கள் இவர்கள் தங்கி இருக்கிற குடிலுக்கு, இப்ப விரகனூர் அப்படிங்கிற அந்த இடத்துலதான் பெரிய ஆறாயிரம் சீடர்களோட வந்து தங்கியிருந்தாராம் திருஞான சம்பந்தர். அதனாலதான் அந்த ஊருக்கு பேரு விரகனூர்னு பேர். அங்க இருக்கிற அவருடைய மாளிகைக்கு நெருப்பு வைத்து விட்டார்கள் சமணர்கள் தீய எண்ணத்தோடு. அதை அறிந்து கொண்டார். அவர்களுக்கு பின்னாடி இவாளுக்கெல்லாம் சப்போர்ட் பண்றது யாருன்னு தெரிஞ்சுட்டார். இந்த மன்னனுடைய அனுகூலமான நடவடிக்கையாலதான் சமணர்கள் இந்த வேலையெல்லாம் செய்யறாங்கிறத தெரிஞ்சுண்டு பையவே சென்று பாண்டியர்க்காகவேன்னு பதிகம் பாட, அந்த தீய எண்ணமானது தீய பாவங்களானது வெப்பு நோயாக சென்று பாண்டியனை அடைந்தது. அந்த வெப்பு நோய் கொடுமைய சமணர்களால தீர்க்க முடியல. உயிர் போயிடும் அப்படிங்கிற கதி நிலைமை வந்த உடனே மங்கையர்க்கரசியார் சொல்றார், உங்கள் உயிர் போகும் தருணத்துல இருக்கு, இந்த வியாதிக்கு நிவாரணத்தை கொடுக்கறதுக்கு ஒருத்தர் இருக்கார். பிறவி பிணிக்கு யாரு மருந்தோ அந்த பெருமானுடைய பெயரை சொல்லி சிவபெருமானுடைய நாமத்தை சொல்லிட்டு இருக்கிற திருஞான சம்பந்தர் இந்த தலத்துல இருக்கார். அவர் அழைச்சிட்டு வரேன்னு அங்கிருந்து அழைச்சிட்டு வர, ஆஹ் மந்திரமாவது நீரு, வானவர் மேலது நீரு, சுந்தரமாவது நீரு, துதிக்கப்படுவது நீரு, தந்திரமாவது நீரு, சமயத்தில் உள்ளது நீரு, செந்துவர்வாய் உமை பங்கன் திரு ஆலவாயான் திருநீரே அப்படின்னு இந்த பதிகத்தை பாடி சொக்கநாதர் ஆலயத்துல இருக்கிற மடப்பள்ளியில இருக்கிற சாம்பலை கொண்டு வாங்கோன்னு சொல்லி, இந்த திரு அளவாயான் திருநீர் எது அப்படின்னா மடப்பள்ளியில இருக்கிற சாம்பலை எடுத்து இந்த மன்னவனுடைய சரீரத்துல அப்படியே பூச அந்த திருநீர் பட்ட நிமிடம் அவனுக்கு அந்த நிவாரணம் ஏற்பட்டது. வெப்பு நோயால துடிச்சிருந்தவனுடைய உடம்பு அப்படியே குளிர்ச்சி அடைஞ்சது, சீதளமாச்சு. ஒரு பக்கம் திரு ஞானசம்பந்தர் இந்த பதிகத்தை பாடி ஒரு பக்கம் திருநீரிட்டு இருக்கார். இன்னொரு பக்கம் சமணர்கள் எல்லாம் அவளுடைய மந்திரத்தை சொல்லி மயில் பீலியால அவ தடவின்னு இருக்கா. இந்த பக்கம் திருநீரிட்ட பக்கம் குளிர்ந்தது, அந்த பக்கம் எரிச்சல் ஜாஸ்தியாச்சு. மன்னன் அவளெல்லாம் தள்ளி இருக்க சொல்லி அந்த பக்கமும் திருஞான சம்பந்தருடைய திருக்கரத்தினால திருநீர் பூச வச்சு தன் நெற்றியிலையும் திருநீரை பூசி அவருடைய திருவடியில வணங்கி கூன்பாண்டியன் அப்படிங்கிற அந்த அவப்பெயர் நீங்கி நின்ற சீர் நெடுமாறனானார் அப்படிங்கிறது மதுரையில. இதுக்கப்புறம் நடந்ததெல்லாம் என்ன அப்படின்னா அனல்வாதம் புனல்வாதம். இந்த புன அந்த வாதத்தில இருந்தா நாங்கெல்லாம் ஜெயிப்போம், எங்களை ஜெயிக்க முடியாது அப்படின்னு சமணர்கள் எல்லாம் அனல்வாதத்துக்கும் புனல்வாதத்துக்கும் அழைத்து இந்த அனல்வாதத்துல போகமார்த்த பூமுலையாள் தன்னோடு பொன்னகலம் பாகமார்த்த பைங்கல் வெள்ளேற்றல் நல் பரமேத்தி ஆகமார்த்த தோளுடையன் கோவண ஆடையின் நாகமார்த்த நம்பெருமான் மேயது நல்லாரே அப்படிங்கிற தன் திருநள்ளாற்று பதிகத்தை நூல் போட்டு எடுத்து திருஞான சம்பந்தர் அதை அனல்ல போட அந்த பதிகம் அப்படியே பச்சையாச்சு. பச்சையாக இருந்ததுனால பச்சை பதிகம். அமணர்கள் எல்லாம் ஜபித்து போட்ட ஏடுகள், மந்திர ஏடுகள் எல்லாம் பொசுங்கினது. அனல்வாதத்துல தோற்றார்கள். புனல்வாதம். வாழ்க அந்தனர் வானவராணி நம் வீழ்க தந்துணல் வேந்தனும் ஓங்குக ஆழ்க தீயதெல்லாம் அரண் நாமமே சூழ்க வையகமும் துயர் தீர்கவே.
அப்படிங்கிற மங்கள ஸ்லோகம். இந்த ஸ்லோகத்தை எடுத்த ஏடை கொண்டு போய் புனல்வாதத்துல திருஞான சம்பந்தர் போட அந்த ஏடு வைகை நதியை அப்படி எதிர்த்துட்டு அப்படியே போய் மதுரையிலிருந்து சென்று திருவேடகம் அப்படிங்கிற கஷேத்திரத்துல போய் கரையேறி இந்த ஏடு அப்படி சும்மா அப்படி வேகமா அம்பு போல போற போது அதுக்கு பின்னாடி வேகமா இந்த ஏடு எவ்வளவு தூரம் போறதுங்கிறதுக்கு இந்த குலச்சிறையார் இந்த குதிரை மேல ஏறி இது பின்னாடியே போய் அது திருவேடகம் கஷேத்திரத்துல போய் ஏறினவொடனே அதை எடுத்து கொண்டு வந்து திரும்பி திருஞான சம்பந்தருடைய திருவடியில வைத்து அனல்வாதத்திலையும் சமணர்கள் தோற்றார்கள், புனல்வாதத்திலையும் சமணர்கள் தோற்றார்கள். தோற்றவர்கள் எல்லாம் நாங்கள் கழுவேறோம், கழுவேறும் தண்டனையை ஏத்துக்கிறோம்னு அவ ஏத்துண்டா அப்படிங்கிறது பெரிய சரித்திரம். அப்படி வேதநெறி தழைத்தோங்க மிகு சைவ துறை விளங்க பூத பரம்பரை பொலிய அப்படி அவதாரம் பண்ண திருஞான சம்பந்தருக்கு கூடவே இருந்து ஒரு ராஜ்யத்தையே சமன் பிடியிலிருந்து மீட்டு சைவ நெருக்கி கொண்டு வந்த ஒரு பெரிய தொண்டு செய்த குலச்சிறையாருடைய குரு பூஜை. இதுபோல அடியார்கள்லாம் இல்லைன்னா இந்த சைவத்துக்கு ஒரு பெரிய ஒரு பெருமை இருந்திருக்காது. சைவத்துக்கு பெருமை சேர்த்தவர் திருஞான சம்பந்தர் மேல அவர் அவருக்கு அவ்வளவு பக்தி. அவர் காலத்துக்கு பின்னாடி திருஞான சம்பந்தர் வந்துட்டு இங்கெல்லாம் இந்த கஷேத்திரங்கள்லாம் தரிசனம் பண்ணிட்டு போனதுக்கு அப்புறமும் திருநாவுக்கரசர் வந்த போதும் அவரையும் வரவேற்று அவருடைய திருவாசியும் பெற்றவர் அப்படிங்கிறது குலச்சிறையாருடைய பெருமை. குலச்சிறையார் இந்த ஆவணி மாதம் அனுஷ நட்சத்திரத்து அன்னைக்கு சிவபெருமானுடைய திருவடி அடைந்தார். நாயன்மார்களுடைய சம்பிரதாயத்துல என்ன அப்படின்னா அவர்களுக்கு குரு பூஜை தான். அது என்னைக்கு அப்படின்னா சிவபெருமான் திருவடியை அடைந்த அந்த தினமே அவளுக்கு ஒரு ஸ்மரண தினம், குரு ஸ்மரண தினம் போல. அதுபோல இந்த ஆவணி அனுஷ நட்சத்திரம் குலச்சிறையாருடைய குரு பூஜையாக கருதப்படுறது. அப்படி குலச்சிறையாரை பத்தி சிந்தனை பண்ணவும் திருஞான சம்பந்தர், மங்கையர்க்கரசியாருடைய பெருமை, நின்றசீர் நெடுமா நெடுமாறனுடைய பெருமை, பதிகங்கள், மதுரை இந்த நேரத்துலதான் நடக்கும் வருஷா வருஷம். எப்போ அப்படின்னா ஆவணி மூலம் பிட்டு திருவிழா நடக்கிற போது இந்த இவருடைய குரு பூஜையும் நடக்கிறது ரொம்ப விசேஷம். மதுரை தலம், மதுரை தலத்துக்கு என்ன பெருமை அப்படின்னா மதுரைன்னு சொன்னாலே புண்ணியம்.
எப்பேற்பட்ட புண்ணியம் கிடைக்கும் அப்படிங்கிறத பரஞ்சோதி முனிவர் தன்னுடைய திருவிளையாடல் புராணத்துல சொல்றார். திரு ஆலவாய்க்கு இணையாய் ஒரு தலமும் தெய்வ மனம் செய்ய பூத்த மறுவார் பொற்கமல நிகர் தீர்த்தமும். திரு ஆலவாய் அப்படின்னு சொல்லப்படுற மதுரைக்கு இணையான தலத்தை நீங்க எங்கேயும் பார்க்க முடியாது. அந்த பொற்றாமரை குளம் அப்படிங்கிற குளத்துக்கு இணையான குளமும் எங்கும் கிடையாது. தீர்த்தத்தின் மருங்கின் ஞான உருவாகி உரை சோமசுந்தரன். இந்த தீர்த்த கரையிலேயே கடம்ப மரத்து அடியில சுயம்புவாக தோன்றின சோம சோமசுந்தர கடவுள் சுந்தரலிங்கமாக இந்திரனுக்கு காட்சி கொடுத்த எம்பெருமான் அங்கு இருக்கார். உரை சோமசுந்தரன் கோவித பரந்த துலா துலா வீடு தருவானும் போகம் துறந்து உலவா வீடு தரும் ஈசன் அங்கு இருக்கார். போகம் துறந்து அப்படின்னா போதம் அருளி, ஞானம் அருள். முப்புவனத்தினும் இல்லை உண்மை இது சாற்றின் மண்ணோ. இந்த மூவுலகத்திலையும் இது போல தலம் கிடையாது, இது போல தீர்த்தம் கிடையாது, இது போல மூர்த்தி கிடையாது. தலம் மூர்த்தி, தலம் தீர்த்தம் மூன்றிலும் உயர்ந்ததான மதுரை இந்த க்ஷேத்திரம். இந்த க்ஷேத்திரத்து மகிமையை பற்றி இந்த ஆவணி மூலம் விசேஷத்தின் போது, இந்த வைபவத்தின் போது கருத்தில் எடுத்து அனுபவிக்கிறதுக்கு இந்த குலச்சிறையார் நாயனார் நாயன்மாருடைய குரு பூஜை, இந்த குரு பூஜை சமயத்துல இவருடைய பெருமையெல்லாம் பற்றி பேசுறதுக்கும் கேட்கறதுக்கும் நம்மளுடைய குரு ஆன்மீக சேனல் ஒரு பெரிய வாய்ப்பை நமக்கு அருள் செய்திருக்கார்கள். அவர்களுக்கும் நன்றி கூறி, உலகெல்லாம் உணர்ந்து ஓதற்கரியவன் நிலவுலாவிய நீர்மலிவேணியன் அழகில் சோதியன் அம்பலத்தாடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவான். திருச்சிற்றம்பலம்.